இன்றைய தகவல், மதுரையில் உள்ள யானை மலையின் வரலாற்றை பற்றி DA JOSEPH சொல்றாரு பாருங்க. இந்த DA JOSEPH என்பவர் கிறிஸ்துவர், ஆனால் ஹிந்து ஸ்காலர்னு சொல்லிக்கிறாரு. இவர் வந்து இந்த யானை மலையின் வரலாற்றை சொல்றாரு. கொஞ்சம் கூர்ந்து கவனிங்களேன்.
மதுரைக்கு போனீங்கன்னா மதுரைக்கு அவுட்டரில் ஒத்தக்கடைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய யானை மாதிரி ஒரு மலை இருக்கும், அது யானை மலைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய வயிற்று பகுதியில் போனீங்கன்னா அங்கே ஒரு கோயில், குகை கோயில் மாதிரி இருக்கும். அது நரசிங்க பெருமாளுக்குரிய. அங்கே போய் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட, இது என்ன சாமி இந்த இங்கே கோயில் ஏற்பட்ட வரலாறு என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு காலத்தில் பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு கொண்டிருந்த போது சமணர்கள் அவன் மதம் மாற மறுக்கிறான் என்று சொல்லி அவனை பயமுறுத்துவதற்காக ஒரு ஆவிச்சார ஹோமம் செய்து ஒரு மிகப்பெரிய யானையை உருவாக்கி ஏவி விட்டார்கள். அதை வந்து அந்த யானையானது நடந்து வந்து மதுரையை அழிக்க வந்தபோது பாண்டிய மன்னன் தன் இஷ்ட தெய்வமாகிய சொக்கநாதரிடம் முறையிட்டான். அப்போ அவர் வந்து பெருமாள்கிட்ட, நீர் எனக்கு அம்பா இருந்து இந்த யானையை சம்ஹாரம் பண்ணி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த நரசிங்கத்தை தன் அம்பிலே இருக்க செய்து அப்படி விட்டாரு. அது அந்த யானையின் வயிற்றிலே தைத்த உடனே அது அப்படியே இறந்து கருங்கல்லாய் மாறிவிட்டது. அதுதான் நீங்க பார்க்குற இந்த யானை மலை. இந்த மலை யானை மாதிரி இருக்கிற ரகசியம் அதுதான். இந்த இடத்துல தான் அந்த அம்பு தைத்த இடம். அதன் ஞாபகமாக இங்கே குகை கோயிலாக நரசிம்மர் எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லுவார்.
இவர் சொல்றதெல்லாம் வரலாறு கிடையாதுங்க, இது ஒரு சுத்த பொய். நம்ம பாண்டிய மன்னர்கள்லாம் சமணர்களை எதிர்த்து யாருமே கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலம் முதல் ஆசீவகம் என்னும் சமண சமயம் தான் இருந்தது. பிற்காலங்களில் தான் சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாந்தம் என்று பல வகைகள் உருவானது. அதனால் இவங்க சொன்ன மாதிரி பாண்டிய மன்னர்களால் சமணர்கள் வீழ்த்தப்படல். களப்பிரர் ஆட்சியில் வந்த வடுகர்களே சமணர்களையும் சமண கோயில்களையும் அழித்தனர். அதில் ஒன்று தான் இந்த யானை மலையும் கூட. இவங்க சொல்கிற மாதிரி யானை வந்துச்சான், அம்புல சிங்கம் பறந்துச்சான், இதெல்லாம் கிடையாது. யானை என்பது ஆசீவகம் என்னும் சமண சமயத்தின் குறியீடு. சிங்கம் என்பது யூத பிராமணர்களின் குறியீடு. ஆம்பளை சிங்கங்கள் பெரும்பாலும் பெண் சிங்கங்களை வேட்டையாட வைத்து தான் அது உயிர் வாழும். இது போல தான் யூத பிராமணர்களும் நேருக்கு நேர் சண்டை போடாமல் பெண்களை ஹனி ட்ராப் ஆயுதமாக பயன்படுத்தி பல மன்னர்களை வீழ்த்தினாங்க. அதனாலேயே அவங்க தன்னை சிங்கங்களாக கருதி கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நரசிம்ம அவதாரம் என்பது யூத பிராமணனான சகுனி தான். இந்த நரசிம்ம அவதாரத்திற்கும் தமிழர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நம்ம சிங்கத்தெல்லாம் வழிபட்டதே கிடையாது. தமிழ்நாட்டில் சிங்கோன்ற ஒரு உயிரினமே இல்லை. அதை எப்படி நம்ம சிலையாக வடித்து வழிபட்டிருப்போம்? இந்த நரசிம்ம அவதாரம் யானையை கொன்றது என்பது ஒரு குறியீடு. யூத பிராமணனான சகுனியால் பல சமண சித்தர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த யானை மலையிலுமே பல சமண பாழிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சமண பாழிகளெல்லாம் அழிச்சிட்டு அங்கே இந்த யூத பிராமண கடவுளான நரசிம்மனை போட்டிருக்காங்க. அதாவது ஆசீவகத்தை அழிச்சிட்டு யூத பிராமணனை வணங்க வச்சிருக்காங்க. இதை தான் யானையை வீழ்த்திய சிங்கம்னு கதைகள் சொல்கிறாங்க. நாம் ஆட்சிக்கு வந்தால் இங்கே இருக்கிற இந்த நரசிம்மர் சிலை காணாமல் போய்விடும். எப்படி காணாமல் போச்சு?
வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த சிங்கத்தால் வீழ்த்தப்பட்ட யானை இருக்குல்ல, கல்லா மாறிடுச்சு. ஆனால் இந்த சத்திய யுகத்தில் மீண்டும் அந்த யானைக்கு உயிர் வந்துருச்சு. உயிர் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அது மேலே இருக்கிற அந்த சிங்க சிலையை அதுவே அதனுடைய தும்பிக்கையில் தூக்கி எரிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம கதையை சொல்லும். என்ன DA JOSEPH, நாங்கள் சொன்ன கதையை நம்பிடுவீங்கள?
நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.